ஹாய் இடம் நெல்லை மாவட்டத்திலிருந்து அதாவது திருநெல்வேலியிலிருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூத்துக்குடி வே நால்வழி சாலையில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு ஐந்து கிலோமீட்டர் வட வல்லநாடு வழியாக உள்ள வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் இருபத்தி ஒன்பது ஏக்கர் இருக்குது ஒரு ஏக்கருடைய விலை பதினெட்டு லட்சம் ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிரம் ரூபா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ செயல்புறத்துக்கும் வல்ல நாட்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல அப்படியே பேக்கில் வரும் ஆனால் வல்லநாட்டிலேருந்தே நாம் கிடை இறங்கிடலாம் முப்பது ஏக்கரும் அதாவது இருபத்தி ஒன்பது ஏக்கரும் நல்ல தோட்டமாகவும் தோப்பாகவும் அமைச்சிருக்காங்க கொஞ்சம் இடம் வந்து இதுல மீதியான இடம் வந்து எம்டி லேண்டாக இருக்கிறது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வளர்ந்த தென்னை வந்து ஓரளவுக்கு காய்ப்பு காய்ப்பும் பெரும் இளம் தென்னை தான் ஒரு இருநூற்றி இருபத்தி நாலு மரம் அது போல சின்ன தென்னை வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ஐந்து மரங்கள் மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மாமரம் சப்போட்டா மரம் கொய்யா மரம் சொல்லுவாங்க நாத்த மரம் ஒரு முந்நூறு மரத்துக்கு மேல் நிற்காங்க அது போல நெல்லி இந்த நெல்லி எல்லாமே ஒரு இரநூறு மரத்துக்கு மேல் நிற்கும் எலுமிச்சை மரம் தேக்கு மகாக்கனி செம்மரம் சந்தன மரம் இப்படி இன்னும் பல வகையான மரங்கள் வந்து உள்ளுக்க நிக்க ஓரளவுக்கு இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு ஃபுல்லானது போலேயே இருக்கும் ஆனால் எம்டி லேண்ட் பேக் சைடு உங்களுக்கு இருக்குது நல்ல மண் வளமுள்ள நல்ல செம்மண் உள்ளுக்க இந்த கோழிகள் வளர்ப்பதற்காக நல்ல இரும்பினாலான நல்ல செட் ஒன்று அடிச்சிருப்பாங்க அதாவது ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க அது போக ஆடு வளர்ப்பதற்கு வந்து ஹைடெக் முறையில் வந்து கூட அமைச்சிருக்காங்க ஹைடெக் சிஸ்டம் ஆட்டுக்காக அது போக ஒரு வீடு இருக்குது அதுல சிம்பிளா பார்க்கிங் வசதி பண்ணிருக்காங்க கிணறு பார்த்தீங்கன்னா மூணு கிணறு இருக்குங்க மூணு கிணறு இருக்குது இதுதான் இந்த எம்டி லேண்ட் பார்த்துடுங்க பார்க்குறது அந்த பில்டிங் தண்ணி பார்த்தீங்களா அது போர்வேக்கான பில்டிங் ஆகும் நம்ம நிலத்தோட எம்டி லேண்ட்ல இருந்து பார்த்தால் ஃபோர் வேல இருக்கக்கூடிய பில்டிங் தெரியும் ஆனா நாம வந்து அப்படியே சுற்றி வரக்கூடிய அந்த மைலேஜ் தான் நான் அஞ்சு கிலோமீட்டர்னு உங்ககிட்ட சொன்னது இது போக உள்ள பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் கம்ப்ளீட்டா போட்டு விட்டுருக்காங்க மூணு கிணறு மூணு கிணறுக்குமே உங்களுக்கு மூணு கிணத்தோட அமைப்பு பார்த்தீங்களா நல்ல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிணறு வந்து சீராக இருக்காது அதாவது ஒரு உடைவு ஒரு சைடு விழுந்திருக்கும் பல இதுகள் இருக்கும் அவங்க பரம கிணறு எப்படி அமைச்சிருக்காங்க நல்ல ஒரு செட்டப்ல ஒருபோதும் இடியாத அளவுக்கு நல்லபடியாக வச்சிருக்காங்க நாலு பக்கமும் உங்களுக்கு சுற்றிலுமாக நல்ல வேலி இது வந்து நெல்லி மரமாக்கும் நெல்லி மா அந்த மாதிரிப்பட்ட இடங்கள் அது போக பனை மரங்கள் நிற்கிது நல்ல கேட் போட்டு விட்டுருக்காங்க கொஞ்சம் இடம் காலி ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு ஐநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இது வந்து எலுமிச்சி நார்த்து இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் நிற்கக்கூடிய எல்லாம் தனித்தனியாக அமைச்சிருக்காங்க தனித்தனி பற்றாகவே அமைச்சிருக்காங்க கையெழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இந்த லேண்டுக்கான கையெழுத்து கையெழுத்து வந்து உங்களுக்கு சிம்பிளா ஒரு கையெழுத்துல முடிஞ்சிருவாங்க அந்த ஆடு மாடு உங்களுக்கு கூடவே வழக்கு உள்ள வரிகள்லாம் பண்ணியிருக்காங்க இது அந்த மகாகனின்னு சொல்றது உள்ள ஒரு குளம் சிம்பிளா ஒரு குளம் வச்சிருக்காங்க இது ஹைடெக் முறையில அந்த ஆடு வளர்ப்புக்கான இடம் நல்ல சொட்டு போட்டிருக்காங்க இது வந்து அவங்களாகவே இந்த குளம் வந்து உருவாக்கி இதுல இருந்து வெளியே தண்ணி எடுக்குது கூட பல அதாவது நல்ல மெத்தேடு இந்த குளம் அமைச்சது அவங்க வந்து மீன் பிடிப்புக்காக மீன் வளர்ப்புக்காக அவங்க அமைச்சது டாய்லெட் வசதி நல்ல வீடை பார்த்தீங்களா பெரிய வீடா இருக்குது நல்லா கேட்டு எல்லாம் போட்டுருக்காங்க உங்களுக்கு தேவையானா நீங்க கால் பண்ணுங்க அது போல இந்த விலை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வந்து செய்வாங்க இந்த பார்க்கிங் வந்து உங்களுக்கு வந்து ஷெட்டில் போட்டிருக்காங்க ஏன்னா ஒருவேளை அந்த ஷெட்டு வந்து எடுத்தாலும் எடுக்க வாய்ப்பு இருக்குது கார் பார்க்கிங் அது கூட நம்ம போட்டுடலாம் ஆனால் வீடு பரவாயில்ல நல்லா வச்சுருக்காங்க நல்ல மண் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறஞ்ச ரேட்டில் ஏன்னா இதே தோப்பு தோட்டம் இதே தோட்டம் வேறு எங்கேயாவது அதாவது வேறு எங்கேயானா உங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டமோ தென்காசி மாவட்டமோ இருந்தால் இதனுடைய விலை வந்து ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா வராங்க அந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க குவாலிட்டியாகட்டு எல்லாமே டாய்லெட் வசதி எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட்டில் வச்சுருக்காங்க ஸோ வெளியே உங்களுக்கு பரவாயில்லங்க உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ